ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி பீஸ் பீஸாக நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு அஞ்சு பல் பூண்டு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. அடுத்ததாக ரெண்டு தக்காளி நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ கத்திரிக்காயை நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
நல்லா மசாலா கத்திரிக்காய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் அதை வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சம் புதினா இலை ஒரு நாலு இலை போட்டு போட்டுக்கிறேன். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுறலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்து தொக்கு பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. வெந்துச்சு நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இந்த அளவுக்கு மட்டும் நான் வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் சேர்க்கும்போது உங்களுக்கு புளிப்பு காரம் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி விட்டுறலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ உங்களுக்கு கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்ல காரம் சாரமாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.